நான் உங்கள் சரண்யா. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, டென்த்தில் வந்துட்டு பரிபாடல் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? செய்யுள் பகுதி டென்த்தில் பரிபாடல் பார்க்க போகிறோம். இது யார் எழுதுனாங்கன்னா கீரந்தையார் எழுதுனாங்க. இதில் என்ன முக்கால்வாசி கொடுத்துருக்காங்கன்னா, இதில் ஸ்டோரி என்னென்னா, இப்போ அண்டை பகுதியில் உண்டை பிறக்கணும்னு சொல்ல சொல்லுவாங்க. எப்படின்னா, இப்போ அண்டை வெளியில் உள்ளது தான் இதில் கான்செப்ட். இந்த பாட்டில் உள்ளதெல்லாம் விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் செல்ல கருவளர் வானத்தை இசையில் தோன்றி ஒரு அறிவாரா ஒன்றன் ஊழியும் அப்படின்னு சொல்லி ஊழி ஊழ் ஊழ் இந்த மாதிரி வருது இல்லைங்களா? இப்போ இதில் நம்மளுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ இந்த சொல்லும் பொருள்லேயே கண்டுபிடிச்சிடலாம். விசும்புனா என்ன சொல்லியிருக்காங்க? வானத்தில் நடக்கிறது. ஓகேங்களா? ஊழினா என்ன? யுகம். யுகம் யுகமாக வந்து நடந்துக்கிட்டு இருக்கிறது. ஊழ்னா முறை. யுகம் யுகமாக முறை முறையாக, அதாவது எத்தனை தலைமுறையாக வந்து நடந்து செ உருவானது தான் இந்த பூமி பந்து அப்படின்றது இங்கே சொல்லியிருக்காங்க. அந்த பூமி பந்து குளிர்ந்த மலையில் வந்துட்டு, அதான் தன் பெயல், பெயல்னா பெய்கிறது, பெய்கிறது என்னது? குளிர்ந்த மலை. ஆர்த்தரப்புனா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த ஆளையே வந்துட்டு தழுவி மூழ்கிடுச்சு அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க ஷார்ட்கட்டு. அடுத்து பீடுனா சிறப்பு. இப்போ பீலா விடுறவங்க வந்துட்டு எப்படி பேசுவாங்க? ஷார்ட்கட்டுக்காக பீலா விடுறவங்க எப்படி பேசுவாங்க? தன்னை சிறப்பு ப சிறப்பாக வந்து பேசுவாங்க. அதான் வந்து பீடுனா சிறப்பு. ஓகேங்களா? ஈண்டி, ஈண்டினா செறிந்து கொண்டு. அப்போ ஈண்டு, ஈ வந்து உட்காந்துருச்சுன்னா ஐயோ நம்ம தட்டி விடுவோம், தர தரன்னு த திரட்டி திரட்டி கையை வந்து தட்டி விடுவோம். ஈ எதுலெல்லாம் உட்காந்துட்டு வந்துச்சோ எனக்கு தெரியலையே, நம்மளை வந்து உட்காந்து நம்ம மேலே வந்து உட்காந்துருச்சு அப்படின்னு சொல்லி தட்டி தட்டி விடுவோம். சரிங்களா? செறிந்து டக்குன்னு செருக்க செய் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி செறிந்து டக்குன்னு தட்டி விடுறது. ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே இல் நுழைக்கதிர். இதில் பாருங்கள் என்ன வருதுன்னா, இப்போ இங்கே ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன் மாணிக்க வாசகர் அண்டை பகுதியை பற்றி எழுதியிருக்கிறாரு. ஓகேங்களா? இப்போ இந்த ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன் நான் மாணிக்க வாசகர். மாணிக்கம்ன்றது எம், இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா எம்மில் ஸ்டார்ட் ஆகும். எம்முனா இங்கே த்ரீயை வந்துட்டு இப்படி சைடு வாக்கில் பார்த்தா எம் மாதிரியே இருக்கும். சரிங்களா? அதுதான் இப்போ இதில் ஷார்ட்கட்டு. அப்போ எத்தனை வருஷம் எத்தனை ஆண்டுகள் கேட்டாங்கன்னா ஆய் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள். சரிங்களா? திரு அண்டம் அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உண்டை பிறக்கம், அந்த லைன் வந்து இவர் எழுதியிருக்கிறாரு மாணிக்க வாசகர். அண்டம் உண்டை இதில் வந்துட்டு மாணிக்கம் போல் இருந்திருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கீழே வேறு என்ன போட்டிருக்காங்க? இது எதுலன்னா திருவாசகத்தில் இருக்குது. மாணிக்க வாசகர் திருவாசகம் மாதம் வாசகர். ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே இந்த இடத்துல மேலே ஒன்று எழுதியிருப்பாங்க. என்னென்னா, அமெரிக்க வானியல் வல்லுநர் எட்வின் ஹப்பிள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் நம் பால்வீதி போன்று பல பால்வீதிகள் பால்வீதிகள் உள்ளன என்று நிரூபித்தார். இது நம்ம எப்படி ஷார்ட்கட்டாக வச்சுக்கலான்னா, அமெரிக்காவில் ஒரு ஆப்பிள் வாங்குறாங்க. எவ் ஆப்பிள் வாங்குறாங்க எவ்வளோன்னா அது வந்து ஆயிரம் ரூபாய். ஆயிரம் ரூபாய்க்கு ஆப்பிள் வாங்குறாங்க.
சரிங்களா? அங்கெல்லாம் ரேட்டு ஜாஸ்தி தான் இல்லைங்களா? ஆப்பிள் வந்து வாங்குறாங்க. எவ்வளோன்னா ஆயிரம் ரூபாய் ஒரு கிலோ. ஒரு கிலோ ஆப் ஆயிரம் ரூபா. அதில் ஒம்பது பழம் வந்துட்டு வச்சுக்கிட்டாங்க. ரெண்டு பழம் வேஸ்ட் ஆகிட்டு, இல்லை இல்லை ஒம்பது பழம் வந்து இருக்குது. ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு கிலோவுக்கு ஒம்பது பழம் நிற்கிது. ரெண்டு பழம் நல்லாயிருக்கு, மிச்சம் நாலு பழம் நல்லா இல்லை, அதை தூக்கி எரிஞ்சிட்டாங்க. ஓகேங்களா? இதான் அதுக்கு ஷார்ட்கட்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பரிபாடல் எட்டு தொகை இந்த இதெல்லாம் வந்துட்டு நம்ம அடுத்தது பார்ப்போம், நம்மளோட பிடிஎஃப்பில் பார்ப்போம். ஹேண்ட் ரிட்டனில் நான் உங்களுக்காக எழுதியிருக்கேன். எழுதுனது வந்து நல்லா இல்லைன்னா பரவாயில்ல, உங்களுக்கு புரிஞ்சிட்டா ஓகே. அடுத்து நூல்வெளி பாருங்கள். பெயர் வந்து அவரோட பேர் வந்து கீரந்தையார் தான் அந்த பரிபாடல் வந்து எழுதினார். இப்போ இதுக்கு எப்படி நம்ம பரினா குதிரை இல்லைங்களா? குதிரைக்கு என்ன சாப்பிடும்? கீரை தானே சாப்பிடும். ஸோ கீரை வந்து பரி தான் வந்து சாப்பிடும். ஸோ இதுக்கு எதுனா ஷார்ட்கட் இதுதான். பரிபாடல் யார் எழுதுனாங்க? கீரையா கீரை சாப்பிடும் பரி. ஸோ கீரந்தையார். ஓகேங்களா? பரிபாடலே பாடிய புலவர்கள் வந்து பதிமூணு பேர். சரிங்களா? இதுக்கு எப்படி ஷார்ட்கட்னா ஒன்று மூணு வந்து நாலு. அப்போ நாலு கால் பாய்ச்சல்ல பரி வந்து ஓடும். சரிங்களா? அடுத்து வந்து பூ புவி உருவாகிய விதத்தினை கூறிய சங்க பாடல் என்னென்னா பரிபாடல் தான் வந்து கூறியிருக்கும். சரிங்களா? புவி பரி. சரிங்களா? பூமியை பறிச்சுக்கிட்டு ஓடும் குதிரை. ஓகேங்களா? குதிரை, கீரை இதெல்லாம் வந்துட்டு ஒரே ஈவனாக வரும். அடுத்து பார்த்திங்கன்னா பாவகையால் பெற்ற பெயர் பெற்ற நூல் வந்து பரிபாடல். ஓகேங்களா? பாவகையால். அப்போ பாவகையால் பெ நிறைய பேர்த்துக்கு ப நிறைய இதுக்கு பார்த்திங்கன்னா நிறைய நூல்களுக்கு ஆசிரியப்பா, வஞ்சிப்பா அப்படின்னு சொல்லி நிறைய பாவகையெல்லாம் வரும். ஆனால் பரிபாடலுக்கு பார்த்திங்கன்னா அதே தான் வரும், சேம் தான் வரும். ஓகேங்களா? வெறும் பாவகையால் பெயர் பெற்ற நூல் பரிபாடல் தான். அடுத்து பரிபாடலுக்கு உரை எழுதியவர் வந்து பரிமேலழகர். பரி பரிமேலழகர். ஓகேங்களா? ஷார்ட்கட்டு. அடுத்து பரிபாடலை முதன் முதலில் பதிப்பித்தவர் வந்து சுவாமிநாதர். ஓகேவா? ஓவே சாமிநாதர். அப்போ உண்டை பிறக்கம் இது யார்? வேறு ஆள் வேறு ஆள்லாம் வந்துட்டு இதெல்லாம் கண்டுபிடிக்கல, சாமி தான் வந்துட்டு இந்த உண்டை பிறக்கம் மண்டை பகுதியை வந்து கண்டுபிடிச்சாரு. ஸோ பரிபாடல்லாம் வந்துட்டு நம்ம பால் வீதி தான் வரும். அதே அந்த பால் வீதியில் யார் இருப்பா? கடவுள் தான் இருப்பார். ஓகேங்களா? அதுதான் சாமிநாதர். கால் பதம் பிதி அதாவது அண்ட பகுதியில் வந்துட்டு கால் பதிச்சு போனவர் வந்து சாமிநாதர் தான். ஓகேங்களா? அதாவது சுவாமின்னு வச்சுக்கோங்க. சாமி தான் வந்துட்டு அண்ட பகுதியில் இருப்பாங்க. நம்ம போய் இருக்க முடியாது இல்லைங்களா? நம்ம இறந்தா வேணால் அங்கே போய் ஆவியாக அலையலாம். அது சொல்கிறாங்க ஆவி இருக்கா என்னன்னு, அது எனக்கு தெரியாதுங்க. அடுத்து பரிபாடலில் உள்ள பாடல்கள் வந்து எழுபது பாடல்கள். ஓகேங்களா? கிடைத்த வந்து இருபத்தி நாலு நூல்கள்னு சொல்லியிருக்காங்க. பட் இருபத்தி ரெண்டுன்னு சில நோட்ஸ்லலாம் வந்து இருக்குது. அதனால நீங்கள் இருபத்தி நாலு வந்தாலும் சரி, இல்லை இருபத்தி ரெண்டு வந்தாலும் சரி, நீங்கள் போட்டுக்கோங்க. ரெண்டில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக கேட்பாங்க. அப்படி கேட்டாங்கன்னா இருபத்தி நாலு இல்லைன்னா இருபத்தி ரெண்டு போட்டுருங்க. இருபத்தி ரெண்டு இருந்துச்சுன்னா இருபத்தி ரெண்டு போடுங்க. இல்லை இருபத்தி நாலு இருந்தால் ரெண்டுமே இருந்துச்சுன்னா இருபத்தி நாலே நீங்கள் போட்டுருங்க. ஏன்னா நீங்கள் புக்கில் உள்ளதை நீங்கள் போட்டுருங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பாண்டிய நாட்டை சிறப்பிக்கவே பாடிய நூல் வந்து பரிபாடல். பரிபாடல் வந்துட்டு பாண்டிய நாட்டு மக்கள் வந்து பாண்டிய பரி அப்படி கூட வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அவங்க வந்துட்டு புலி தானே அவங்களுக்கு, புலி எப்படி பாஞ்சிக்கிட்டு தானே போகும், பறி பறிச்சுக்கிட்டு போகும் மண்ணெல்லாம், அப்படி வச்சுக்கோங்க. அடுத்து வந்துட்டு தமிழில் முதல் இசை பாடல் வந்து பரிபாடல். பரபரன்னு பாடுங்க, பட்டு பட்டுன்னு பாடுங்க அப்படின்னு சொல்கிறது. ஓகேங்களா? என்னால் முடிஞ்ச ஷார்ட்கட் போட்டிருக்கேங்க. நல்லா இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள். எதுனாலும் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தெளிவாக இருக்குது, தெளிவாக இல்லை, எதுனாலும் எனக்கு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்லா இருந்தால் ஷேர் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும், அவங்களுக்கும் தெரிஞ்சுக்கிட்டு ஈஸியாக இந்த கிளாஸ் முடிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நல்லா இருந்தால் எனக்கு சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.